இதான் நான். உம் இது இல்ல, கொஞ்சம் சைட்ல திருப்புங்க. ஹா, இதான் நான். அவங்க பெத்தெடுக்கலனாலும் அவங்க பிள்ளையாவே வளர்த்தவங்க எங்க அம்மா. இந்த ஆத்து கடந்து மலையேறி ஸ்கூலுக்கு போகணும்லாம் சொல்லுவாங்களே, அது மாதிரியெல்லாம் சொல்லணும்னு எனக்கும் ஆசைதான். ஆனா எங்க அம்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. புது சைக்கிள், புது பேக், தினமும் விதவிதமா லஞ்சுன்னு நான் கேட்கறதுக்கு முன்னாடியே கொடுத்துருவாங்க எங்க அம்மா. கொஞ்சம் உடம்பு சரியில்லைனாலும் துடிச்சு போயிடுவாங்க. எனக்கு தேவையானதை எனக்கு முன்னாடியே யோசிச்சு கையில கொடுத்துருவாங்க. அப்புறம் ஸ்கூல் முடிச்சு காலேஜ் போன உடனே புது ஸ்கூட்டர், லேப்டாப்னு எங்க அம்மாவோட செல்ல பிள்ளை தான்னு வச்சுக்கோங்களேன். ஆனா எல்லா பொண்ணுங்க மாதிரியும் நானும் எங்க அம்மா விட்டுட்டு போற நாள் வந்துச்சு. தாலிக்கு தங்கத்தையும் கொடுத்து தாய் வீட்டு சீரையும் அவங்க ஆசீர்வாதத்தோட கொடுத்து அமிச்சாங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஒரு பிஞ்சு கை என் விரலை பிடிச்சு அம்மான்னு கூப்பிடும்போது எங்க அம்மா என் கையை பிடிச்சுக்கிட்டாங்க. பயப்படாத, அம்மா இருக்கேன்னு. இதான் என் வீடு, இவங்க தான் என் அம்மா, எங்க எல்லாரோட அம்மா எப்பவுமே. அம்மாவின் பொற்கால ஆட்சியை மீண்டும் அரியணை ஏற்றுவோம். நல்லாட்சி மலர்ந்திட இணைந்திடுங்கள் எடப்பாடியாருடன்.